தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். Mana Osaiயின் பதினாறாவது பதிவில் நாம் இன்று மீண்டும் ஒரு சங்கப் பாடலை பார்க்கப் போகின்றோம். இந்த பாடல் எல்லோரும் அறிந்தது, பலமுறை கேள்விப்பட்டது. இருந்தாலும் நாம் பிடித்த பாடலை, பிடித்த சினிமாவை பலமுறை பார்த்து மகிழ்வது போல் இப்பாடலையும் மீண்டும் ஒரு முறை படித்து கேட்டு மகிழலாம் என்ற எண்ணத்தில் இங்கு பதிவிடப்படுகிறது. குறுந்தொகையின் நாற்பதாவது பாடல். இந்த பாடலை எழுதிய கவிஞரின் பெயர் தெரியவில்லை. அதனால் அவர் பயன்படுத்திய உவமையை கொண்டே அவர் பெயர் செம்புல பெயல் நீரார் என்று அழைக்கப்படுகிறார். இனி பாடலை பார்க்கலாம். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. அவ்வளோதான். மிக மிக எளிய ஒரு காதல், காதலன், காதலி பற்றிய ஒரு பாட்டு. யாயும் யாயும் யாராகியரோ அப்படின்னா என் தாயும் உன் தாயும் யார் யாரோ. அவ்வளோதான். ரொம்ப மிக எளிமையாக பொருள் புரியக்கூடிய பாடல். எனது தாயும் உனது தாயும் யாரென்று நாம் அறியவில்லை. எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். கேளீர்னா உறவினர்கள். எனது தந்தைக்கும் உனது தந்தைக்கும் என்ன உறவென்றும் தெரியவில்லை. யானும் நீயும் எவ்வழி அரிதும், நானும் நீயும் முன்பு கண்டதும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. செம்புல பெய நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. செம்மண்ணில் மழை நீர் போல அன்புடை நெஞ்சங்கள் ஒன்றாய் கலந்தன அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை வந்து நம்ம சங்க இலக்கியம் எல்லாமே ரெண்டாயிரம், இப்பெல்லாம் மூவாயிரம் வருடத்துக்கு பிந்தையதாக போயிடுச்சு. கீழடி கண்டுபிடிப்புக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்களுடைய காதல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கவிதை இது. இயல்பான காதல் இப்படித்தான் இருக்கும். அது இயற்கை உயிர்களுக்கு அளித்த இயல்பூக்கம். மனிதர்களுக்கு இயற்கையாக, விலங்குகளுக்கு, உயிர்களுக்கு இயற்கையாக வர்றது காதல். ஜாதி, மத, லாப நஷ்ட கணக்கு பார்க்காமல் இயல்பாக வர்றது. அதனால தான் கவிஞர் சொன்னார், செம்மண் நீரும் செம்மண்ணும் நீரும் கலந்தது போல பிரிக்க முடியாமல் ஆயிடுச்சு. செம்மண்ணில் நீர் போச்சுன்னா என்னாகும்? சிவப்பு நிற தண்ணீர் ஆயிடும். ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. அப்படி நீயும் நானும் ஈருயிர் ஓர் உடலாய் கலந்துட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து, ஒரு ஓமை சொல்லி இந்த கவிதையை முடிக்கிறார். இந்த செம்புல பெயநீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே அப்படிங்கிறதுல உரையாசிரியர்களிடையே சின்ன கருத்து வேறுபாடு இருக்கு. செம்புளம் அப்படின்னா பிங்கள நிகண்டு, அதை பாலை நிலம்னு சொல்லுது. பாலை நிலத்துல தண்ணீர் போனால் என்ன ஆகும்? அப்படியே உறிஞ்சு உள்ளிக்குள்ளே போயிடும். இந்த ஓமையும் நல்லா தான் இருக்கு. ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு தண்ணி அதை உள்வாங்கிடும். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒருவர் மீது ஒருவர் காதல் கொண்டு உண்மையான காதல் கொள்ளும்போது இருவரும் ஒருவராய் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றா கலந்து போயிடுறது தான் உண்மையான காதல். அப்படித்தான் சங்க காலத்தில் காதல் இருந்தது. மனிதர்கள் இனக்குழுக்களாக சிறு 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 பகுதிகளில் தனித்தனியாக வகி வசித்து வந்த காலத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது வேறு எந்த காரணமும் இல்லாமல் காதலை காதலுக்காக மட்டுமே ஏற்றுக்கொண்ட காலம் அது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாரம்பரியத்திற்கு நாம் சொந்தக்காரர்கள் என்று எண்ணி பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இது. அதற்காகவே இங்கு பதிவிடப்பட்டது. இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.